கரெக்டாக பாருங்க மக்களே, நல்லா பஸ்ஸில் போயிட்டு இறங்குற சமயத்தில் மழை தட்டி எடுக்குது. முருகர் வந்து எங்களுக்கு குளுமையை கொடுத்துட்டாரு. நல்லா க்ளீன் ஆகிட்டு கோயிலுக்குள்ளே வாங்க அப்படிங்கிற மாதிரி. எங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் அப்செட். ஏன்னா கடலுக்குள்ளே மழை வந்துன்னா போனால் போக வேண்டாம் அப்படிங்கிறது தோணுது. பாருங்க, இறங்கணுன்னா பாருங்க தெப்ப குளம் கணக்காக இருக்குது. பார்த்து பதனமாக போயாச்சு. கோயிலுக்குள்ளே போக போகவே அங்கே சரியான மழைங்க. காலெல்லாம் நனைஞ்சு துணியெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் நனைஞ்சிச்சு. இதான் தங்கும் விடுதி. இங்கே போய் கேட்கலான்னு போனோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே கொஞ்சம் நமக்கு சரிப்பட்டு வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு மணிலிருந்து அடுத்த நாள் பத்து மணி வரைக்கும் தான் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்களாமா ஏழு பெட்டு. இந்த இடம் இந்த மாதிரி இடம். அவங்க சொன்ன ரூல்ஸே எனக்கு பிடிக்கல முதல்ல. அது நாங்கள் வந்து அஞ்சு அஞ்சரைக்கு தான் போயிருந்தோம். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அஞ்சரையோடு முடிஞ்சுது. அஞ்சரை மணிக்கு தங்கினாலும் பத்து மணிக்கு காலி பண்ணிடணும் அப்படின்னாங்க. அது எப்படி என்ன கணக்குன்னு எங்களுக்கு கேட்டதுக்கு ஒரு ரஃப் அண்ட் டஃப்பாக பேசிட்டு ரூம் இல்லை அப்படின்ட்டாங்க. போங்கடி எங்களுக்கு லாட்ஜ் இருக்குது, நாங்கள் போய் பார்த்துக்கலான்ட்டு நாங்கள் லாட்ஜு போய் பார்க்கலான்ட்டு போனோம். ரெண்டு மூணு லாட்ஜ் பார்த்தோம். அங்கே எங்கேயுமே அவைலபிள் இல்லை. ஏன்னா நாங்கள் செவ்வாய்க்கிழமை அட்டன் பண்ணுறோம், சரியான கூட்டங்க. அப்புறம் எங்களுக்கு ஒரு நல்ல லாட்ஜ் கிடச்சிச்சு. அந்த லாட்ஜில் தங்கியாச்சு. காலையில் பாருங்கள், முருகர் கோயிலுக்கு முன்னாடி போகும்போது மயில். நைட் லாட்ஜில் ரூமில் போட்டுட்டு அதே ட்ரெஸ்ஸோடையே நாங்கள் கடலுக்குள்ளே இறங்கியாச்சு. நம்ம குழந்தைங்க கடலை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா யாழி கிணறு. யாழி கிணறு பக்கமெல்லாம் வேலை நடந்துட்டுருக்குதுங்க. அதனால் என்ன பண்ணியிருந்தாங்க, சின்டெக்ஸ் ட்ரம்மு மாதிரி வச்சுங்க அங்கே வந்து தண்ணி மோந்தி மோந்தி ஊற்றிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வந்து என்னடா சின்டெக்ஸ் த தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க, யாழி கிணறுக்குள்ளே இல்லைன்ட்டு ஒரு மனசுக்குள்ளே ஒரு நெருடலாகவே இருந்துச்சு. அப்படியே சரி குளிச்சாகணுமேனு சொல்லி போட்டு குளிச்சுட்டு அங்கிருந்து தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு கடல் பக்கம் போயாச்சு. பாருங்கள், கடல் பக்கம் போய் இன்னைக்கு குதியாட்டம் தான் நல்லா ஆடத்த போகிறோம். ஆனால் எனக்கு என்ன மன வருத்தம்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தபோது அந்த கடற்கரை பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு. அதுக்குன்னு ரொம்ப க்ளீனாக இல்லை, ஓரளவுக்கு நூற்றில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடுக்கு மேலேயே ரொம்ப ரொம்ப மோசங்க. கடற்கரை பார்த்தா கால் வைக்கிறதுக்கும் கூட முடியல. ஏன்னா அவ்வளோ குப்பை கூளை, இந்த முடி, அந்த பேர் என்னங்க, அந்த தலையில் இருக்கிற பூவு, வாட்டர் can, toilet, எல்லா வேலையும் அந்த கடற்கரையில் தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த சமயத்தில் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம தனி மனித ஒழுக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம நம்ம நாடு, நம்ம ஊர், நம்ம கோயில், நம்ம முருகரை பார்க்க வந்திருக்கிறோம், தூய்மையாக வச்சுக்கணும்னு ஒவ்வொரு பெண்ணும் ஆணும் நினச்சா நிச்சயமாக அந்த குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம். நான் எங்கள் பாப்பாட்ட சொல்லியிருந்தேன், இந்த வீடியோவில் எடுக்கணும் இந்த குப்பையெல்லாம் இருக்கிறதுன்னு. நாங்கள் எல்லாம் ஃபோனை வந்து ஹேண்ட்பேக்கில் போட்டோம். இந்த கடல் தண்ணியில் கை பட்டோன்னே பிசு பிசுன்னு ஆயிடுச்சு. அந்த மணல் ஃபுல்லாக கீழே உழுகவே மாட்டேங்குதுங்க.
ஆனால் நல்லா குழந்தைங்க எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. நம்மளுக்கு கால் பிரச்சனை இருக்குங்காட்டி கொஞ்ச நேரம் காலை நினச்சிட்டு உடம்ப கொஞ்சம் நினச்சிட்டு கரையில் வந்து அப்படியே உட்காந்துட்டேங்க. நான் ஃபோனெல்லாம் எடுக்கவும் முடியல நமக்கு. எங்கள் அண்ணன் பாருங்க பேக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தான். சரி நீ போய் பா விளையாடுனா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை விளையாட சொல்லிட்டு நான் உட்காந்துட்டேங்க. நல்லா தான் இருந்துச்சுங்க சூப்பராக. ஆனால் எனக்கு மீண்டும் மீண்டும் கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரை பார்க்க பார்க்க மனசு ரொம்பவே வலிக்குதுங்க. இப்போ நம்ம வீடு க்ளீனாக இருந்தால் தாங்க நம்ம ஒவ்வொரு வீட்டையும் க்ளீனாக வச்சுக்கிட்ட போது அது எவ்வளோ தூய்மையாக இருக்கிற போது நம்ம உடலும் உடம்பு சுகாதாரமாக இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம போகிற கோயிலில் நம்ம கடவுளை பார்க்க போகிற இடம் கடவுளோட வீடு தானுங்க அது. அந்த இடத்த நம்ம சுகாதாரமாக வச்சுக்கணுமா வேண்டாங்களா? ஆனால் எங்கேயுமே சுகாதாரம் இல்லைங்க. அவ்வளோ அசிங்கமாகவும் ஸ்மெல் அடிச்சுட்டு பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு பார்க்க பார்க்க. இந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறது என்னென்னா, ஒவ்வொரு பெண் கையில் தான் இருக்குது இந்த விஷயம். ஏன்னா ஒவ்வொரு பெண்ணும் வந்து அந்த இடத்த க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு குழந்தைகளுக்கு வீட்டுக்காரர்களுக்கெல்லாம் வலியுறுத்துனாங்கன்னா நிச்சயமாக நம்ம போகிற இடம் எல்லாமே சுகாதாரமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் என் குழந்தைகளெல்லாம் சுத்தமாக எதுவுமே அசுத்தம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போனேங்க. அதுக்கப்புறம் நாங்கள் லாட்ஜுக்கு வந்துட்டோம். இனி துணி மாற்றிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு. ஆனால் நைட்டு நாங்கள் சாமி பார்க்கலான்னு போயிட்டு இப்போ திரும்பி வந்து உட்காந்து ஹோட்டலில் சாப்பிட்டு, ஏன்னா ஒம்பது மணிக்குள்ளே நடைய அடைச்சிருவான்ட்டாங்க. இவங்க கடல்லையே ரொம்ப நேரம் விளையாண்டுட்டாங்க. அதனால் சாமி பார்க்க முடியலைங்க. நீ ஹோட்டலில் சாப்பிட்டு போய் எல்லாம் படுத்து தூங்க வேண்டியதான்னு போயாச்சு. எங்களுக்கு நல்ல ரூம் கிடச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எங்களுக்கு நாங்கள் எல்லாமே லேட்டு விளையாண்டது எல்லாம் லேட் பண்ணுங்காட்டி ரூம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சாப்பிட்டாச்சு பாருங்கள், எல்லாம் ரோஸ்ட்டு புரோட்டா எல்லாம் சாப்பிட்டோம். ஆனால் சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. பணமும் செலவாச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஹோட்டல் தாங்க நாங்கள் சாப்பிட்ட ஹோட்டலு. அதுக்கு பக்கத்துலேயே தான் லாட்ஜும் இருக்குது எங்களுக்கு, பக்கத்துலேயே இருந்துருச்சு. வெடி காத்தால நாங்கள் மூன்றரை மணிக்கு எந்திரிச்சுங்க. அது தப்பு, ரெண்டு மணிக்கு எந்திரிச்சிருக்கணும். நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பிளானவே இப்போவும் போட்டுட்டேன் நான். காலையில் எழுந்திரிச்சு கிளம்பி போனால் அதுவே ஒரு லட்சம் ரூபா வேறு. அதாவது நாங்கள் போகிறபோது நாலரை மணி, நாலரை மணிக்கே ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் மக்கள் லைனில் நிற்கிறாங்க. சிறப்பு தரிசனங்க இது. நூறுரூவா ஒரு ஆளுக்கு. நாங்கள் எழுநூறுவா கட்டி தான் உள்ளே போனோம். நாங்கள் ஏதோ ஒரு தனியாக விடுவாங்கன்னு பார்த்தோம். அதுக்கே ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் மக்கள், நாலு ரயில் அப்படியே எங்கடா இந்த கூட்ஸ் வண்டி போகுதுங்கிற மாதிரி. சரி காலையில் வெக்க ஜாஸ்திங்க, எல்லாம் விசிறி விற்கிறாங்க பத்து பத்து ரூபான்ட்டு. பார்த்தா அந்த லைன் க்யூ போயிட்டே இருக்குதுங்க. இது சிறப்பு தரிசனக்கே இந்த போடு போடுதுங்க. இன்னி சாதா தரிசனம் பாவங்க கோயிலவே சுற்றி வருவாங்களாமா. ரொம்பவே கஷ்டங்க. எங்கேயாவது போகிற போது கொஞ்சம் அமௌண்ட்டெல்லாம் கொஞ்சம் சேர்த்து எடுத்துகிட்டு போகணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கே போனாலும் காசு தான், காசு தான் விளையாடுது. பாருங்கள் லைன் போயிட்டே இருக்குது.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே பிரம்ம முகூர்த்தத்தில் தான் சாமி பார்த்தேங்க. அப்போ சாமி எப்படி இருக்குன்னே தெரியலிங்க எனக்கு. சாமிக்கு ஃபுல்லாக நான் சந்தனத்தை போட்டு அப்படியே மேலே போட்டு வச்சுருந்தாங்க. எங்கடா சாமிங்கிற மாதிரி நாங்கள் சாமி பார்த்த ஒரு திருப்தி இல்லாமல் நாங்கள் வெளியில் வந்துட்டோம், இன்னொருக்கா போக முடியாதுன்ட்டு. சரி இப்போ எப்படியா சாமி பார்க்கணுன்ட்டு உள்ளே போனாங்க. மூன்றரை மணிக்கு அதிகாலத்தில் அபிஷேகம் பண்ணியிருப்பாங்களோ என்னன்னு தெரியலிங்க. சாமிக்கு மேலே ஒரு சந்தனம் கூட இல்லைங்க. ப்ளைனாக ஒரு சிலை மட்டும்தான் இருந்தாங்க. இந்த போட்டாவிலையெல்லாம் திருச்செந்தூர் முருகர் எப்படி இருக்கிறாருங்க அதே மாதிரி இருக்கிறாரு. ஆனால் ஒரு சந்தனமோ ஒரு பூவோ ஒன்றுமே இல்லைங்க. ஒரு விளக்கும் கூட அங்கே பற்ற வைக்கலிங்க. ப்ளைனாக இருந்தார். கருப்பாக அந்த சிலை மட்டும் இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு ஒரு ஆத்மார்த்தமாக அங்கே போய் சாமி முன்னாடி நின்னோன்னே எனக்கு அழுகாச்சி பொங்கிருச்சு. சாமி பார்த்துட்டு வந்தால் இன்னொன்று மன வருத்தம்னா, சாமிக்கு ஒரு பூவோ ஒரு நெத்தியில் சந்தனமோ எதுவுமே வைக்கலையே, மக்கள் இவ்வளோ பேர் பார்க்க வர்றாங்களே. காலையிலேயே ஒரு ரெண்டு லட்சம் பேர் பார்த்துருப்பாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறம் சரஞ்சரமாக வந்துட்டே இருந்தாங்க. ஆனால் ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு தெரில. அப்புறம் சாமி பிரசாதம் கொடுத்தாங்க, வெண்பொங்கல். அது குருமிளகெல்லாம் போட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. குழந்தைகள்லாம் வாங்கி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஆனால் சாமிக்கு கொஞ்சம் அலங்காரம் பண்ணியிருந்தால் இன்னும் கண் குளிர பார்த்துருக்கலாம். ஆனால் அது மிஸ் பண்ணிட்டோம். பன்னீரில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஜோராக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு இலை நூறுரூவாய்ங்க. பார்த்தீங்கன்னா நூறுரூவான்னு சொல்ல மாட்டேன், அண்ணன் வீட்டில் ரெண்டு தான் வாங்கினாங்க. ஏன்னா குழந்தைகள்லாம் கசக்குன்னு சொன்னங்காட்டி சாப்பிடல. நான் வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கும் சேர்த்து ஒரு ஏழு இலை வாங்கியிருந்தேங்க. அப்புறம் எங்கள் மாமியாருக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு எல்லாத்துக்கும் இலை வாங்கிட்டு வந்தேங்க. வாங்கிட்டு வந்து அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அவங்களாம் சாப்பிட்டுட்டாங்க. உண்மையாலுமே அதில் பலன் இருக்குதுங்க. ம நம்பினார், அது நம்பினவங்களுக்கு அது பிரசாதம், அது ஒரு வைத்தியத்துக்கான வழிமுறை. நம்பாதவங்களுக்கு அது ஒரு வெ வெறும் இலை மாதிரி தான். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் டீட்டெயிலாக எடுக்கலை. ஃபுல்லாக சுகாதாரமற்ற நிலை தான் அங்கே அந்த இடத்துல இருக்குது. அதே சமயத்தில் காலையில் சரியான வெயில். இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கிற இடம் சுத்தமாக இருக்குதுன்னு நினச்சிடாதீங்க. எனக்கு பின்னாடி ரொம்பவே வாயில் சொல்ல முடியாத அசுத்தங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல வீடியோ எடுக்கணுமேன்ட்டு அங்கே உட்காந்து பன்னீரால் சாப்பிட்டு டக்குன்னு எந்திரிச்சிட்டோம். ஏன்னா எங்கள் அண்ணன் எந்திரி இங்கே உட்காராத அப்படின்னு சொல்லிட்டான். பாருங்க, இந்த மாதிரி தான் இலை பாருங்க. இது வந்து தீராத வியாதிகளாக தீரும்னா அது உங்களோட நம்பிக்கையை பொறுத்தளவு. எங்களை பொறுத்தளவு இது ஒரு கண்கண்ட மருந்துன்னு தான் நான் சொல்லுவேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். திருநீருங்க உள்ளே வச்சுருப்பாங்க. சாமி மேலே விழுந்த திருநீருங்களாமா. இந்த இலை பார்த்தீங்கன்னா வேல் வடிவத்தில் இருக்குது பாருங்கள். ஆனால் கொஞ்சம் கசக்குது. பெரிய இலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கசக்குது நல்லாவே. சின்ன இலையாக இருக்கிறது வந்து கசக்கலைங்க அவ்வளோக்கா. அதனால் நான் எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் வந்து கசக்கு சாப்பிட மாட்டேன்ட்டு அவங்களுக்கு சின்ன இலையை கொடுத்துட்டேங்க. அதே மாதிரி எங்கள் பையனுக்கு ஒரு சின்ன இலையை எடுத்துட்டேங்க. சின்ன இலையாக இருக்கிறது கொஞ்சம் கசக்கலை. பெரிய இலை நான் சாப்பிட்ட இலை நல்லா கசப்புங்க. பாவக்காய் சாப்பிட்ற அளவுக்கு இருந்தது கசப்பு. வேப்பந்தழை சாப்பிட்ற மாதிரியும் இருந்துச்சு. அதே மாதிரி கொஞ்சம் சாரெல்லாம் முழுங்கினதுக்கப்புறம் திப்பிரி திப்பிரியாக அது தொண்டைக்குள்ளே கரகரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். டக்குன்னு தண்ணி குடிச்சிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இத்தனை வாங்கியிருக்கு. அதுக்குள்ளே ஒரு சந்தனம், குங்குமம், திருநீர், ஒரு கயிறு ஒன்று வச்சு கொடுக்குறாங்க. அதாவது மேக்கப் போட்டு கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. அந்த பன்னீரால் தான் பிரசாதம். இது வந்து.
என் பொண்ணும் எங்கள் மருமகளும், இது என் பையனும் என் மருமகனும் எல்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்குறாங்க. இது ஃபோட்டோ எல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு ஹோட்டலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் காலையில் டிஃபன் முடிச்சுட்டு சரியான உடம்பு கை காலெல்லாம் வலிங்க. ஹோட்டலுக்கும் கடற்கரைக்கும் கோயிலுக்கும் நடந்து நடந்து. அதே மாதிரி எங்கேயுமே ஒரு கைட்னஸ் கிடையாதுங்க. இந்த வழியாக போனால் கோயிலுக்கு போகலாம், இந்த வழியாக போனால் நீங்கள் நேராக இந்த பக்கம் சந் இந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து போனோன்னு இந்த வழியாக போகக்கூடாது, வேறு வழியாக போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் டைவெர்ட் பண்ணிவிட்டு கால் வலிக்க நடந்துங்க. உடம்பு ஃபுல்லாக ரத்தக்கட்டு மாதிரி ஆயிடுச்சுங்க. நீ சாப்பிட்டு போட்டு நேராக போய் ரூமில் ரெஸ்ட்டுங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த இடத்துல ஒரு வசனம் எழுதி வச்சுருந்தாங்க பன்னீர் இலை பற்றி. அங்கேருந்து நீங்கள் மதுரைக்கு நாங்கள் ஏசி பஸ் பிடிச்சே போயிட்டோம். அஞ்சரை மணி நேரம் ட்ராவலு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே மதுரையில் இறக்குனதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறதுக்கு ஏர் பஸ்ஸு இருந்துச்சுங்க. அந்த ஏர் பஸ்ஸில் நாலாம் நம்பர் பஸ்ஸில் ஏறினேன். கோயில் கரெக்டாக அங்கே கொண்டு போய் விட்டுட்டாங்க. அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் வருதுங்க கோயிலுக்கு. கரெக்டாக அங்கேருந்து இறங்கி அங்கே போய் ஃபோனு, பேகு, செப்பல் எல்லாம் விட்டுட்டு அப்புறம் கோயிலுக்குள்ளே கிளம்பிட்டோம். கோயில் நட திறந்துருந்தது, ஒம்பது மணி வரைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க. ஜிகிர்தண்டா சாப்பிட்டுக்கலாம், நான் மதுரை வந்தாச்சுன்ட்டு எல்லாம் ஜிகிர்தண்டா ஆளுக்கு ஒரு ஸ்பெஷல் ஜிகிர்தண்டா சூப்பராக சாப்பிட்டாச்சு.
சுமாராக இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. சூப்பராக
நல்லா இருக்குங்களா?
மதுரை வந்தாலே மதுரை ஜிகர்தண்டா தான் சாப்பிடணும். சாமி.
பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்குறோம். மதுரையில் கோயில் நட திறந்துருக்குதுன்னாங்க. நம்ம இன்னைக்கு போய் அந்த ஹேண்ட்பேக்கு ஃபோனெல்லாம் ஒப்படைச்சிட்டு சாமி தரிசனம் பண்ண போகிறோம். ஆனால் அங்கே ஃபோனெல்லாம் பிடுங்கி வச்சங்காட்டி எங்களால் கோயிலுக்குள்ளே ஒன்றுமே வீடியோ எடுக்க முடியலைங்க. ஆனால் ரொம்ப சிறப்பாக ரொம்ப தூரம் நடக்க விட்டாங்க. இருந்தாலும் அம்மாவை ரொம்ப நல்லா தரிசனம் பண்ணுங்க. மீனாட்சி அம்மனை பார்த்தாச்சு, வெளியில் வந்தாச்சு. குங்கும பிரசாதம் கொடுத்தாங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ குழந்தைகளுக்கு தேவையான இந்த இதெல்லாம் வாங்கிட்டு குங்குமமெல்லாம் எங்கள் அண்ணி வாங்கினாங்க. அவங்க வாங்கிட்டு எல்லாம் வந்தாச்சுங்க. இனி அவ்வளோதான். சாமி பக்கம் இருக்கிற அந்த பொருளுகள்லாம் எல்லாமே விலை ஜாஸ்தி தான் போட்டிருக்குறேங்க. இருந்தாலும் வாங்க வேண்டியதெல்லாம் கொஞ்சம் வாங்கியாச்சு. அவ்வளோதாங்க. இனி நம்ம கோயம்புத்தூருக்கு நேராக போய் ஏதோ ஹோட்டலில் நல்லா சாப்பிட்டு போட்டு ரிட்டன் கிளம்பிட வேண்டியதான். நம்ம இங்கேருந்து நாலரை மணி நேரம் அப்படின்னாங்க பஸ்ஸு. ஆனால் பார்த்திங்கன்னா இது மதுரைங்க. மதுரையில் வந்து அந்த மேற்கு வீதி, கிழக்கு வீதி அப்படின்னு ஒவ்வொரு வீதி இருக்குது. மதுரைக்கு அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஹோட்டலில் அந்த ஆட்டோ டிரைவர் சொல்லியிருந்தார், அந்த ஹோட்டலில் வந்து பன் பரோட்டா சாப்பிட்றலாம் அப்படின்னு. இங்கே பார்த்திங்கன்னா அங்கே மதுரையில் நாங்கள் அல்வா வாங்கினோம். அல்வா வாங்கினோம். இந்த அல்வா வீட்டுக்கு வந்து நம்ம பிரிக்கிறோம். இந்த அல்வா பேக்கெட் பார்த்திங்களா எப்படி பேக்கேஜ் பண்ணியிருக்கிறாங்கன்னு. அல்வானாலே வெண்ணெய் நெய் தான், ஓகேங்களா. அந்த நெய் வெளியில் ஒரு சொட்டு வராமல் எந்த இது வந்து கால் கிலோங்க நூற்றம்பது ரூபா, ஓகேங்களா. நூற்றம்பது ரூபா. இது ஆன்லைனில் கொடுப்பாங்களா என்னன்னு தெரில. பார்த்தீங்கன்னா ரொம்ப பேக்கேஜ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் அண்ணி இதை சொல்லிகிட்டே இருந்தாங்க, இது பேக்கேஜ் ரொம்ப நல்லா போட்டிருப்பாங்கன்னு. பாருங்க, அந்த இலையில ஒரு இத்துணூண்டு நெய்யும் கூட ஆகலை பாருங்கள். நல்லா கவர் பண்ணி கால் கிலோ நூற்றம்பது ரூபா நெய்யிலே பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நான் இப்போ தான் பிரிக்கிறேன், இது சாப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா எனக்கும் எங்கள் பையனுக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்வீட் பிடிக்கும். ஸ்வீட்டுன்னு எழுதி கொடுத்தாலே நாங்கள் சாப்பிட்ருவோம், அந்தளவுக்கு ஸ்வீட் பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு பிள்ளைக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்க ஒரு பேக்கெட் வாங்கினாங்க, நான் ரெண்டு பேக்கெட் வாங்கியிருந்தேங்க. பாருங்கள் இந்த அல்வா எப்படி இருக்குன்னு பாருங்கள், சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. எங்கள் மூஞ்சில எவ்வளோ டயர்டு தெரியுது பாருங்க. நல்லா டயர்டுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கணும் போல்.